Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, இன்றைக்கி அப்பம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இந்த அப்பத்தை எல்லாம் நான் செஞ்சதில்லை, செஞ்சாலும் எனக்கு சொதப்பும், எனக்கு வந்து கரெக்டாக சொல்லிக் கொடுங்க அப்படின்னு யாராவது நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த அப்பம் ரெசிபி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக, அதே சமயம் வீட்டில் இருக்க சில பல இன்க்ரீடியன்ஸை வச்சு நம்ம சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். அதோட ரொம்ப ரொம்ப சாஃப்டாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். நம்ம அப்பம் ரெசிபி கார்த்திகை தீபத்துக்கு செய்கிறத விட அது வச்சிருந்து நாள் பட்டு மறுநாள் மறுநாள் சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது மாதிரி தான் இந்த அப்பம் ரெசிபி. இது வந்து நம்ம கடாயில் நேராக ஊற்றியும் செய்யலாம், இல்லை இது மாதிரி பணியார சட்டியில் ஊற்றியும் செய்யலாம். ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில். அதே சமயம் பிகினர்ஸாக இருக்கவங்க கூட நான் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கலர் ஷேப்பு மாறாமல் அது ரவுண்டாக எப்படி செய்கிறதுங்கிறது வரைக்கும் இதில் சொல்லியிருக்கேன். இதுக்கு வந்து மண்டை வெல்லம் எடுத்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் அச்சு வெல்லம் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பாகு வெல்லம்னு கேட்டு கடையில் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது தண்ணி ஊற்றினோடனே அப்படியே கரைஞ்சி போயிடுங்க இந்த வெல்லம். நிறைய பேருக்கு பாகு வெல்லம்னா என்னென்னு தெரியல. இது அப்படியே கையில் எடுத்திங்கன்னா அப்படியே இலக்கமாக போகும். அப்படியே அது இலக்கமானா அப்படியே கையால் நம்ம உருண்டையாக இருக்கும், நம்ம கையாலே போடலாம். இப்போ மண்டை வெல்லம்னு வச்சுக்கோங்களேன், அது நிறைய பேர் டவுட் என்கிட்ட கேட்டிங்க, அதுக்காக தான் இந்த டீட்டெயிலை சொல்கிறேன். மண்டை வெல்லம்னா கையால் உடைக்க முடியாது. இது வந்து அப்படியே கையால் அப்படியே பிச்சோம்னாலே அப்படியே ரெண்டாக பிச்சிக்கிட்டு வரும். அந்தளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதுதான் பாகு வெல்லம். கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க, இல்லைன்னா நீங்கள் நார்மல் வெல்லம் வாங்கிக்கோங்க. இதில் வந்து நான் 1.75 கப்பு மாவு எடுக்க போகிறேன். அதுக்கு வந்து 1 கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். 1 கப்பு வெல்லம். நீங்கள் எடுக்கிற மாவுலேருந்து 1 கப்பு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இதை நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, பாகு பதம்லாம் தேவையில்லைங்க, ஜஸ்ட் அந்த வெல்லம் கரைஞ்சால் போதும். நம்ம மாவோடு ஊற்றி கலந்து அரைக்க தான் போகிறோம். அதனால் இந்த மாதிரி கரைஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இது காய்ச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ 1 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, நீங்கள் இடியப்ப மாவு இருந்தால் கூட சேர்த்துக்கலாங்க. 1 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, 1/4 கப் அளவுக்கு, 1/4 கப்லேயே நல்லா மட்டம் தட்டி தான் ரவை எடுத்திருக்கேங்க. இந்த நைஸ் ரவை, எந்த ரவை இருந்தாலும் எடுத்துக்கலாம், நம்ம அரைக்க தான் போகிறோம். மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு. கோதுமை மாவு சேர்க்குறப்ப சாஃப்டாக இருக்குங்க அப்பம், அதுக்கு தான் இது சேர்க்குறோம். ஏலக்காய் ஒரு 6-7 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். உப்பு கொஞ்சமாக உப்பு, அப்போ தான் அந்த இனிப்பு வந்து எடுத்து கொடுக்கும். இப்போ வாழைப்பழம் ஒரு 3 வாழைப்பழம், மீடியம் சைஸ் வாழைப்பழத்தை நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ நறுக்கி அதில் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ஏற்கனவே காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்க பாகை இதில் ஊற்றிக்கலாம். வெள்ளை கரைசலை இதில் ஊற்றிக்கலாம். இதில் நான் வந்து ஒரு முக்கால்வாசி தாங்க ஊற்றினேன். ஏன்னா எவ்வளோ இருக்குது இனிப்புன்னு பார்த்துக்கிட்டு மறு திருப்பி ஊற்றலாம் அப்படின்ட்டு கொஞ்சமாக வச்சுட்டேன். அது அந்தளவுக்கு தான் எனக்கு தேவைப்பட்டுச்சு, ரொம்ப இனிப்பு தேவைப்படலை. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா வலுவலுன்னு அரைச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா ரவையெல்லாம் சேர்த்துருக்கோமா, அது அங்கே கெங்கே இதாக இருக்கும். இந்த வாழைப்பழம் இந்த இது எல்லாமே நல்லா கரைஞ்சி வெளியில் நல்லா அரைஞ்சி வந்துடும். போட்டு ஒரு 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 2 திருப்பு திருப்பினிங்கன்னா இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைப்பட்டு வந்துடும்.
இது வந்து நல்லா நம்ம ஓவர் நைட்டு நான் வந்து மொதல் நாள் நைட்டு புளிக்க வச்சு தான் செஞ்சேன். இல்லை நான் வந்து புளிக்கெல்லாம் வைக்க மாட்டேன், எனக்கு டேரெக்டாக உடனே செய்யணும்னா நீங்கள் ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். நான் வந்து ஆப்ப சோடா சேர்க்குறது இல்லைங்க. எந்த உணவிலுமே ஆப்ப சோடாவோ சோடாப்பு எனக்கு அதை பற்றி டீட்டெயிலும் தெரியாது. எது ஆப்ப சோடா எது சோடா உப்புன்னு கூட தெரியாது. அந்த அளவுக்கு நான் வந்து அதை வாங்கினதே கிடையாது. என்னமோ அதை வாங்கி நான் சமைக்கணும்னு எனக்கு தோணலை, அதை நான் வாங்குறதும் கிடையாது. ஏன்னா அது உடலுக்கு உபாதைன்னு சொன்னதுலேருந்து நான் வாங்கவே மாட்டேன். இது வந்து இப்போ வந்து நான் வந்து கொஞ்சமாக அது புளிக்கிறதுக்காக கொஞ்சோண்டு தோசை மாவு, இது தாங்க நான் பண்ணுற ட்ரிக்கு. போட்டு கொஞ்சோண்டு தோசை மாவு ஊற்றி கலந்து அது வந்து நல்லா புளிக்கிற தன்மை அதுக்கு இருக்கிறதுனால அது நல்லா புளிச்சு வந்துடும், டேஸ்ட்டும் மாறாது. நல்லா கலந்து நான் மொதல் நாள் நைட்டே இதை ஊற வச்சுட்டேன். மொதல் நாள் நைட்டே கலந்து மூடி போட்டு வச்சுட்டேன். காலையில் எழுந்திரிச்சி தான் ஆப்பம் செஞ்சேன். நல்லாயிருக்கும். இந்த மாதிரி புளிக்க வச்சு நீங்கள் அப்பம் செய்யுங்களேன். நீங்கள் இந்த சோடாப்பு போடுறத விட இந்த மாதிரி புளிக்க வச்சுட்டு மாவை புளிக்க வச்சுட்டு நீங்கள் அப்பம் செய்யுங்க, அது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிரிஞ்சே போகாது, நல்லாவும் இருக்கும். மறுநாள் எடுத்து சாப்பிட சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு நான் வந்து காலையில் தான் எழுந்திரிச்சி செஞ்சேன். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ வந்து நான் கொஞ்சோண்டு அரை டீஸ்பூன் வந்து நெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தேங்காவை சின்ன சின்ன பல்லாக கீறிட்டு இதில் போட்டு வறுத்து போடுங்க. நிறைய வறுத்து போட்டுறாதீங்க. அப்பம் வந்து எங்கே பார்த்தாலும் வந்து பிச்சுக்கிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நீங்கள் எண்ணெயில் போட்டு எடுக்கிறப்ப. நான் இன்றைக்கி வந்து சட்டியில் தான் போட போகிறேன். இது எல்லாத்தையும் வறுத்து இந்த மாவோடு சேர்த்துக்கோங்க. இந்த மாவு வந்து நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சது நல்லா இறுகி போயிருக்கும். இதில் மேற்கொண்டு கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க. பச்சை தண்ணி கொஞ்சோண்டு சுக்கு சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். நெஞ்சு கரிப்பெல்லாம் இருக்காது. சுக்கு கொஞ்சோண்டு சேர்த்துட்டு இந்த தேங்காய் பூ, தேங்காய் வறுத்தது இது எல்லாத்தையும் போட்டு கலந்துட்டு கொஞ்சமாக தண்ணி பச்சை தண்ணி வேணாலும் ஊற்றிக்கலாம். ஆனால் சுடு தண்ணி ஊற்றினா நல்லா இலக்கமாக இருக்கும். ஏன்னா இறுகலாக இருக்குல்ல, அது வந்து இலகி போகும். மாவை வந்து நல்லா நம்ம ஊற்றுற கன்சிஸ்டன்சிக்கு இந்த மாவை வந்து டேரெக்டாக நீங்கள் எண்ணெயிலையும் ஊற்றி எடுக்கலாம். இல்லை எனக்கு வந்து ஷேப்பு வந்து எங்கள் வீட்டில் எல்லோரும் ஷேப்பு வந்து ரவுண்ட் ரவுண்டாக வேணும் அப்படிங்கிறேன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பணியார குழியில் எண்ணெயை ஊற்றிட்டு அது மாதிரியும் செய்யலாம், நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து பணியார குழியில் தான் செய்ய போகிறேன். ஏன்னா என் குழந்தைங்களுக்கு பெரிய பெரிய பெருசு பெருசாக அப்பம் இருந்தால் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதுக்காக மட்டுமே தான் நான் வந்து இதில் ஊற்றுறேன். இல்லைன்னா நான் எண்ணெய் சட்டியில் தான் ஊற்றி டேரெக்டாக தான் ஊற்றி எடுப்பேன். பெரிய பெரிய அப்பமாக இருந்தால் சாப்பிட மாட்றாங்க. அதனால வந்து நான் பணியார குழியில் அதோட எண்ணெய் வந்து ரொம்ப ஆகாது. நம்ம இந்த மாதிரி செய்கிறப்போ எண்ணெய் வந்து நிறைய, இப்போ நம்ம சட்டியில் ஊற்றி செய்கிறப்போ எண்ணெய் நிறைய ஆகும் நமக்கு. இந்த மாதிரி பணியார குழியில் போட்டு செய்கிறப்ப நமக்கு வந்து கொஞ்சமாக தான் எண்ணெய் ஆகும். அதுவும் ஒரு காரணம்தான். மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு மூடி போட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில், மீடியம் ஃப்ளேமுக்கும் ஸ்லோ ஃப்ளேமுக்கும் நடுவில் வச்சிடணுங்க. அப்போ தான் இது வந்து நல்லா வேகணும். வேகணும்னா நல்லா மேலே வந்து லைட்டாக ரெட் கலரில் மாறும் ஓரங்கள்ல எல்லாம். அப்போ தான் திருப்பி விடணும். நல்லா உப்பி வரும். இன்னும் வேகலை, கலர் வந்து சேஞ்சும் ஆகலை. நல்லா சிம்மில் வச்சுட்டு 8 நிமிஷம் ஆகுங்க.
இந்த ஒரு ஈடு நம்ம வேக வச்சு எடுக்க 7லேருந்து 8 நிமிஷம் ஆகும். அப்போ தான் இது வந்து உள்ளாரெல்லாம் நல்லா வெந்து ரவுண்ட் ஷேப்பில் பாருங்கள். நம்ம ஸ்பூன் வச்சு திருப்பி விட்டோடனே அது கரெக்டாக திரும்பிக்குது பாருங்கள், பிச்சுக்கிட்டெல்லாம் போகலை. இதுதான் கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து எப்போவுமே இந்த பணியாரம் அதெல்லாம் செய்யும்போது, அப்பம் இதெல்லாம் செய்யும்போது என்னாகும், பிச்சு பிச்சுக்கிட்டு போகும். என்ன தான் நான்ஸ்டிக் பேன்ல எல்லாம் செஞ்சாலும் அந்த அளவுக்கு கரெக்டான ஷேப்பு வராது. அதுக்கு மாவு ப்ரிப்ரேஷன் கரெக்டாக பண்ணால் தான் இந்த மாதிரி உருண்டையாக அழகாக வரும். இப்போ பாருங்கள், நம்ம நினச்ச மாதிரியே வந்துருச்சு பார்த்தீங்களா? இது அவ்வளோதாங்க. இந்த அப்பம் சூப்பராக இருக்கும், ஈஸியாக இருக்கும். அதாவது இப்போ தான் நான் வந்து அப்பம் செய்யலை அப்படின்னு யாராவது உங்களை வீட்டில் சொன்னாங்கன்னா உடனே நீங்கள் வந்து இதேமாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்களை எல்லோரும் பாராட்டுவாங்க. அது வாழைப்பழம்லாம் போட்டு அரைச்சி புளிக்க வச்சுட்டு செய்கிறோமா, இல்லை எனக்கு புளிக்க வைக்கலாம் டைம் இல்லை, நான் ஆப்ப சோடாலாம் நான் செய்வேன் சேர்த்துக்குவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சோண்டு ஆப்ப சோடா போட்டு நீங்கள் வந்து புளிக்க வச்சு, ஆப்ப சோடா போட்டால் உடனே செஞ்சிடணுங்க, புளிக்க வைக்கக்கூடாது, உடனே செஞ்சிடணும். இப்போ மறு ஈடு அவ்வளோதான். மொதல் ஈடு ஊற்றி எடுத்துட்டேன். மறு ஈடு இதேமாதிரி ஊற்றி வேக வச்சு எடுக்க வேண்டியது தாங்க. சிம்பிளான ஒரு வேலை தான். இந்த மாவு கலந்து வைக்கிறது மட்டும் கரெக்டாக நான் சொன்ன அளவுகள்கிட்ட வெல்லம், அந்த வாழைப்பழம் இதெல்லாம் போட்டு நீங்கள் அரைச்சி வச்சு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எல்லோரும் உங்கள் வீட்டில் பாராட்டுவாங்க. அதுவும் இந்த மாதிரி கலராக நல்லா ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிறப்ப குழந்தைங்கள்லாம் விரும்பி எடுத்து எடுத்து சாப்பிடுவாங்க. இது அன்னைக்கு சாப்பிட்றத விட வச்சுருந்து டப்பாவில் போட்டு வச்சுருங்க, கெட்டே போகாது. 4 நாள் 5 நாள் ஆனாலும் கெட்டே போகாது. எல்லாமே தேங்காய் வரைக்கும் நம்ம வதக்கி தான் சேர்த்துருக்கோம். பாருங்கள், அதில் டாட் டாட்டாக வந்திருக்கு பாருங்கள். அதுதான் புளிச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ தான் வந்து சாஃப்டாக இருக்கும், இல்லைன்னா கல் மாதிரி ஆகிடும். இது ஏன்னா அரிசி மாவில் செய்கிறது, நல்லா புளிக்க வச்சு செய்யணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா நல்லா செவந்து வந்துருச்சு. அவ்வளோதான், நம்ம எடுத்துக்கலாம். இப்போது ரொம்ப ரொம்ப சூப்பரான appam recipe, Karthigai deepam appam recipe அரிசி மாவில் உங்களுக்கு சொல்லி காமிச்சிருக்கேன். ஈஸியான முறையில் நீங்கள் இது வரைக்கும் செஞ்சதில்லை நான் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அப்பம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.